வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். தேர்தல் ரிசல்ட்டு ஒரு வழியாக வந்துருச்சு. நம்ம கூட கணிச்சிருந்தோம் 380லேருந்து 400 சீட்டு வரைக்கும் பாரதிய ஜனதா போகும் அப்படின்னு நம்ம கணிச்சிருந்தோம். ஆனால் முடிவு எண்ணும் பொழுதே கொஞ்சம் தேக்கமாக போச்சு. அப்புறம் வர வர குறைஞ்சிருச்சு. கடைசியில் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு கூட 290 சீட்டு தான் சொல்கிறாங்க கூட்டணியோட பிஜேபி. ஏறக்குறைய நம்ம கணிப்புக்கு வந்து 100 சீட்டு காணாமல் போயிடுச்சு. 100 சீட்டும் காங்கிரஸ் கூட்டணி எடுத்திருக்காங்க. முதல்ல அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு, அவங்களுடைய கூட்டு முன்னேற்றத்துக்கு, கூட்டு முன்னேற்றம் என்ன கொஞ்சம் குலைச்சலாகவே இருந்தீங்க, ஏதோ ஒரு முன்னேற்றத்துக்கு உங்களுக்கு நான் வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். இது எப்படி ஜனநாயக நாட்டில் வெற்றி தோல்விங்கிறது சகசம். ஒரு அணி கூடுறதும் குறையிறதுங்கிறது சாதாரண விஷயம். ஏன்னா இது என் கையில் இல்லை. நான் ஒரு ஓட்டு போட போறேன், நீங்க ஒரு ஓட்டு போட போறீங்க, இன்னொருத்தர் ஒரு ஓட்டு போட போறாரு. 10 ஓட்டா போட முடியும் பிடிச்சிச்சுங்கிறதுக்காக அது போட முடியாது. ஒரு மன ஓட்டத்தை நினைச்சு அவங்கவுங்க நிர்வாகம் பண்றதை நினைச்சு கூட குறைய கணிக்கிறது இயல்பு தான். பத்திரிக்கை கூட 9 பத்திரிக்கை கணிச்சேன். 360 பிடிக்கும்னா 320 பிடிக்கும்னா கடைசியில அந்த பத்திரிக்கையும் சர்வே எடுக்க போகலன்னு டிவியில வேற சொல்றாங்க. சும்மாதான் இங்க சொல்லியிருக்காங்க, சர்வே கூட எடுக்க போகல அப்படிங்கிறாங்க. நம்ம ஒரு அனுமானமா எல்லார்ட்டையும் இருக்கக்கூடிய செய்தியை வச்சு நமக்கு ஒரு நம்பிக்கையில நம்ம ஒரு செய்தி சொன்னோம். அதுல குறைவா இருக்கு. அதுக்கு நாங்க ஒரு வருத்தமா கூட இருக்கு எங்களுக்கு. ஆனா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க, 10 வருஷம் பிஜேபி ஆட்சி நடந்திருக்கு. அதுல வந்து பிஜேபி ஆட்சியில சீட்டு குறைஞ்சதுக்கு ஒரே ஒரு காரணமாகத்தான் மேக்சிமம் இருக்க முடியும். ஏன்னா இது வரைக்கும் ஆட்சி செஞ்சவங்க எல்லாருமே இலவசத்தை கொடுத்து கொடுத்து சலுகையை கொடுத்து கொடுத்தே அவங்க ஆட்சிக்கு வந்தவங்க. இப்ப எந்த சலுகையுமே 10 வருஷம் மோடி ஆட்சியில கிடையாது. ஏன்னா நிர்வாகம் தான் பாக்குறாரு. அவர் வந்து சலுகை ஒண்ணு வாரி கொடுத்து ஐயனார் கோயில்ல சூற ஓட்டு போற மாதிரி சூற ஓட்டு அவர் போக தயாரா இல்லை. அப்ப இருக்க கண்டுதே இந்த நாடு இன்னும் திறமா இருக்குன்னு நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம். ஆனா அது உங்களுக்கு புடிபடலை. புடிபடும் போது நீங்க அப்புறம் மோடியை பத்தி அப்புறம் பெருமையா பேசுவீங்க. ஏன்னா காங்கிரஸ் ஆட்சியில இப்பெல்லாம் வளர்ச்சியெல்லாம் வரவே வராது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை கட்டுக்குள்ள வராது. இந்தியா மட்டும் பொருளாதாரத்துல வல்லமையா இருந்தா பத்தாது, உலக நாடுகள் பூரா வல்லமையா இருந்தாத்தே இந்தியாவுடைய திட்டங்கள் ஜெயிக்கும். அது மாதிரி உலகம் பூரா கீழே போயிருச்சு, டவுன் ஆயிடுச்சு, பொருளாதாரம் கீழே போயிருச்சு, விலைவாசி எல்லாம் குண்டக்க மண்டக்க போயிருச்சு. பெட்ரோல் டீசல் உற்பத்தி பண்ணக்கூடிய நாட்டிலேயே ஒரு லிட்டர் பெட்ரோல் 200 ரூபாய்ங்கிறாங்க. பெட்ரோல் டீசல் உற்பத்தி பண்ணக்கூடிய நாட்டுல இதை விட என்ன, இந்தியாவில் 100 ரூபா, பாகிஸ்தான்ல 400 ரூபா, ரஷ்யாவில் உற்பத்தி பண்றேன் ஒரு லிட்டர் டீசல் எவ்வளவு நினைக்கிறீங்க? 180 ரூபா ஒரு லிட்டர் பெட்ரோல். அப்ப இதெல்லாம் நம்ம கணிச்சுட்டேன் இந்தியா பொருளாதாரத்தை ஸ்திரமா இருக்க கிடையாது 100 ரூபாய்க்கு கொடுக்க முடியுது. கேஸ் சிலிண்டர் மற்ற நாடுல பாகிஸ்தான்ல கேஸ் சிலிண்டர் எவ்வளவு நினைக்கிறீங்க? 4000 ரூபா கேஸ் சிலிண்டர். சீனாவில் எவ்வளவு நினைக்கிறீங்க? 3500 ரூபா கேஸ் சிலிண்டர். இந்தியாவில் 1200 ரூபா அதிகபட்ச விலையை. அப்ப இதெல்லாம் எங்க நடக்குது? ஆட்சி ஸ்திரமா நடக்க கண்டிதே பல சலுகைகளை கொடுக்க முடியுது. ஆனா நீங்க என்ன நினைச்சீங்க? கேஸ் எவ்வளவு எவ்வளவு போயிடுச்சு, அது போயிடுச்சு நீங்க நினைக்கிறீங்க. அது உங்களுடைய கருத்தா இருக்கலாம், உங்களுடைய திட்டமா இருக்கலாம், உங்களுடைய குறையா கூட இருக்கலாம். சும்மா கொடுத்தா கூட எனக்கு பிடிக்கும். எனக்கு கேஸ் சிலிண்டரையும் ஒவ்வொரு பொருளும் சும்மா வாங்க எனக்கு ஆசை தானே, முடியணும்ல, கொடுக்க முடியணும், கொடுக்கறவனுக்கு வழி வேணும், வாங்குறவனுக்கு தெம்பு வேணும், எல்லாம் வேணும்ல. அப்படிலாம் ஒரு சூழ்நிலையில இருக்கு. இப்ப பிஜேபி கூட்டணி ஆட்சி தான் வரும். ஏன்னா 290ங்கிறவர் உங்க 240 எடுத்திருக்காங்க, 40 43க்குள்ளே வருதுங்கிறாங்க.
மொத்தமா சேர்த்தாலும் நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடு சேர்த்தாலுமே கரெக்டா கூட்டணிக்கு ஆட்சி அமைக்கிற அளவுல வருது. இவங்களை இந்தியா கூட்டணி நிதிஷ்குமாரை சந்திரபாபு நாயுடையும் பிரதமர் தர்றையும் துணை பிரதமர் தர்றையும் வான்னு கூப்பிடுறாங்க. அவர் எப்படி போவாங்கங்கிறது எனக்கு தெரியல. ஆனா போக கூட வாய்ப்பு இல்லை. ஏன்னா நேற்று வரைக்கும் மோடி பிரதமராக எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டாரு சந்திரபாபு நாயுடு. எப்படி போவார் உங்ககிட்ட? இவர் நிதிஷ்குமார் மோடி பிரதமராக எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு அவரும் கேட்டார். திடீர்னு அவர் போக மாட்டாருன்னு என்னுடைய கணிப்பு. அரசியல்ல சகசந்தை, ஆனா போக மாட்டாருங்கிறது நம்ம நினைக்கிறோம். அதே நேரத்துல இந்த சூழ்நிலையில பிஜேபி நாளைக்கு ஒரு அவசர கூட்டம் கூட்டியிருக்காங்க. அவங்க ஒரு அமைச்சரை கூட்டி இந்த மாதிரி தொங்கு சட்டத்தை பாராளுமன்றமா வந்துருச்சு, நமக்கு போதிய அளவுக்கு சீட்டு கிடைக்கல, ரெண்டு பேரை வச்சுதான் கூட்டணி அமைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அவங்க 22 24 கட்சியை சேர்த்து ஒரு அணி அமைச்சிருக்காங்க. இந்தியா கூட்டணி, காங்கிரஸ், ஸ்டாலின், முலாயம் சிங் யாதவ், லாலு பிரசாத் யாதவ் மையன், இப்படி எத்தனையோ பேர் சேர்ந்து 24 கட்சி சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சிருக்கு. இங்க கூட்டணி எண்ணிக்கை கம்மி, அங்க கூட்டணி எண்ணிக்கை அதிகம். அங்கே ஆண்டிகள் அதிகம். ஆண்டி எங்க வேணாலும் பிச்சுக்கிட்டு ஓடுவேன். இன்னைக்கு வேணா பிக்காம உங்களுக்கு நேரம் இருப்பேன். ஆண்டி 10 நாள் கழிச்சு எந்த திண்ணையில படிப்பேன் தெரியாது, எந்த ஊருக்கு போனேன் சொல்லவும் மாட்டேன், வைக்க மாட்டேன். நீங்க ரெண்டு பேரை உடைக்க பாக்குறீங்க. ஆறு சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் நீங்க உடைக்க பாக்குறீங்க காங்கிரஸ். ஆனா அங்க 24 பேர் இருக்கேன், எப்ப வேணாலும் இங்க உடைவேன். அதை நீங்க மனசுக்குள்ள வச்சுக்கணும். இந்தியா கூட்டணி மனசுக்குள்ள வச்சுக்கணும். என்னுடைய கணிப்பை இப்போ நான் சொல்லி சவால் விட்டு சொல்றேன். காங்கிரஸ் கூட்டணிக்கு சவால் விட்டு சொல்றேன், திமுக கூட்டணிக்கு நான் சவால் விட்டு சொல்றேன். குறைந்தபட்சம் 15 வருஷம் பிஜேபி இருந்து நீ ஆட்சியை வாங்கவே முடியாது. பாத்துக்க, நீ என்ன வேஷம் கட்டினாலும் சரி, நீ எத்தனை வேஷம் கட்டினாலும் சரிதான். இன்னும் பாருங்க, எப்பவும் 15 வருஷம் எழுதி வச்சுக்க, நான் பேசவே இல்லை அரசியல். இப்போ நான் சவால் விடுறேன், 15 வருஷத்துக்கு அவங்க இருந்து ஆட்சி வாங்கவே முடியாது. துல்லியமா ஆட்சி நடத்துறாங்க. நான் இருந்தாலும் அதைத்தான் செய்வேன். சலுகையே கொடுக்க மாட்டேன், இலவசமே கொடுக்க மாட்டேன். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தான் நாட்டுல முக்கியம், வேலை வாய்ப்பு முக்கியம் தான், வேலை வாய்ப்பு தான் நாட்டுல முக்கியம். யாருக்குமே ஏழைகளுக்கு ஏழைகள் வாழ்க்கை ஏழைகள் மேம்படுத்துறதே ஒரு அரசாங்கத்துடைய நோக்கமே. அந்த நோக்கத்தை மோடி செஞ்சாரு. சில பேருக்கு பிடிச்சிருக்கலாம், சில பேருக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம், சில பேர் மாத்தி குத்தி இருக்கலாம், பிடிச்சிருக்கலாம், பிடிக்காம இருந்திருக்கலாம். அது அது அவங்கவுங்க சௌரியத்தை பொறுத்து. இப்ப நான் சொல்ல வர்ற விஷயம் தான், ஆட்சி நீங்க அங்க இழுக்கலாம் முடியாது. நீங்க ரெண்டு பேரும் இழுத்தா அங்க 25 பேர் இருக்கானே, ரெண்டாள் இழுக்க முடியாதா? நான் கேட்கிறேன். தொடர் வைக்கிறாங்களாம் உடனே என்ன தொடர் வைக்கிறா, கிழிக்கிறா, ஒரு நாள் தொடர் வைக்க காணா. ஒண்ணு 25 பேர்ல ரெண்டு பேரை தொடர் வைக்க முடியாதா? அவங்க ரெண்டு பேரை தொடர் வைக்கிற நீ, அவங்க லீடிங்ல இருக்க 100 சீட்டு காங்கிரஸ், அவன் 240 சீட்டு, 140 சீட்டு கூட இருக்கான் உன்னை விட. எப்படி உன்னை நம்ம 10 வருஷம் ஆட்சியில இருந்திருக்கான். உங்களால இன்னும் 15 வருஷத்துக்கு பிஜேபி உங்களால அசைக்க கூட முடியாது. நான் அந்த கட்சி இல்லை, நான் ஆதரவு தான் நான் சொல்றேன். என்னுடைய ஆதரவுக்கு தான் அந்த கட்சியை நான் பேசுறேனே ஒழிய நான் அந்த கட்சி கிடையாது. அந்த கட்சியை தூக்கி நிப்பாட்ட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஆனா என்னுடைய அனுமானத்தை சொல்றேன் நான். அப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், எப்பவும் சொல்றேன். 15 வருஷத்துக்கு நீங்க அந்த சீட்டை மறந்துருங்க. நாளைக்கு 15 வருஷம் கழிச்சு யாரோ எவரோ நான் இருக்கணும் இல்லையோ, நீங்க இருக்கீங்களோ இல்லையோ, யாருக்கும் தெரியாது. அது அப்புறம் பாத்துக்கலாம். இந்த கணிப்பு மனசுல வச்சு செயல்படுங்க. உங்கள்கிட்ட 24 பேர் இருக்கேன், 3 பேரை 2 பேரை உடைச்சா சரியா போச்சு.